குறிப்பிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதமாக ஒரு மூன்று நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள் தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய பள்ளி வளாகத்தை எந்த அளவுக்கு நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், நம்முடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட விழிப்புணர்வை வழங்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. நம்முடைய பிள்ளைகளுக்கு நெகிழி பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு மாற்றாக நம்ம என்ன பயன்படுத்தலாம். இதை நீங்கள் உடனடியாக அதை சீர் செய்ய வேண்டும். இன்னைக்கு இந்த மேடையில் வைத்துக் கொண்டு நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரிக்கும் நம்ம டைரக்டர் சாருக்கும் நான் வைக்கின்ற அந்த வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். ஏன்னா அவர்களுக்கு அதை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் நாளைக்கு ஆடிட்டிங் வந்தால் நாங்கள் மாட்டிக்குவோம், எங்களுக்கு பயமா இருக்கு, இது எந்த விதத்தில் இது கொடுத்தது, என்ன விலைக்கு நீ வித்த அப்படின்னு நாளைக்கு எங்களை கேள்வி கேட்டுருவாங்கன்னு ஒரு பயம் அவங்களுக்கு இருந்து கொண்டு தான் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு பயமும் இல்லாமல் அவர்களை பாதுகாக்கின்ற விதமாக தேவையில்லாத பொருள்கள் இல்லை என்று சொன்னால் அதை ஆப்ஷனுக்கு விட்டுருங்க, அதை அதை ஏலத்திற்கு விட்டு அது வருகின்ற பணத்தை அந்த பள்ளிக்கூடத்துக்கு பயன்படுத்தி கொள்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணையை நம்ம கொடுத்தாதான் அவங்களும் அந்த மைண்ட் பிளாக்ல தான் கிளியர் ஆகி சரி, உடனே நானும் இதை நான் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு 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 எண்ணத்திற்கு வருவார்கள். ஆக அதற்கு எப்படிப்பட்ட சட்ட சிக்கல் என்ன இருக்குது என்பதால் நீங்கள் கலந்து ஆலோசித்து அதுக்கு தகுந்த ஒரு சர்க்குலர் கொடுத்துட்டோம்னா நமக்கு ஆக்சுவலாக இந்த தூய்மை பணியில் பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இதற்கென்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஆணை பிறக்கின்றோம் என்று சொல்லும்போது அவர் சொன்னார், நான் ஸ்பெஷல் ஃபண்டா நாலு கோடி தரேன், நான் ஒட்டுமொத்தமாக பள்ளிக்கூடத்தை என்னென்னலாம் உன்னால பண்ண முடியும் அதை செய்து கொடு என்பது எங்களை வலியுறுத்துகின்ற விதமாக இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடத்த சொல்லியிருக்கார். இன்னைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்க நாம் இது நமக்கான ஒரு கூட்டு பொறுப்பாக பார்க்க வேண்டும். இது நான் உள்ள வந்துட்டேன்னா நான் பாடம் சொல்லித்தரேன், உண்மைதான், இல்லை என்று சொல்லி பாடம் சொல்லித்தாங்க, பாடம் சொல்லி தருகிற அதே வழியில் நம்முடைய பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். நம்ம எப்படி நம்ம சுத்தபத்தமாக நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கெங்கெல்லாம் வந்து அன்ஈவனாக பிளே கிரவுண்ட்ஸ் இருக்கு அதை நம்ம ஈவன் படுத்துறதுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்து கொடுங்கள். அங்க பகுதியை சார்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களாம் இருக்கிறார்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களாம், உங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத அவங்கள்ட்ட எடுத்து சொன்னீங்கன்னா அதையும் செய்து தருவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். மூன்று நாட்கள் இந்த கேம்ப் அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற ஒரு கேம்பாக இதை நீங்க பாருங்க. நீங்க இந்த விழிப்புணர்வு என்பது ஏதோ மூன்று நாள் நீங்க தொடக்கணும், அமைச்சர்கள்லாம் வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணோம், பத்திரிகை செய்தியாக வந்துச்சுங்கிறத நின்று விடாமல் இந்த மூன்று என்பது இனி வருகின்ற தலைமுறைகள் ஒவ்வொரு நாளும் இதை பின்பற்றக்கூடிய அளவிற்கு இதை செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பள்ளியை சார்ந்திருக்கின்ற அந்த குழு, தலைமையாசிரியர் தலைமைக்கு அந்த குழு சிறப்பாக செயல்பட்டது என்று சொன்னாலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நாம இருந்தாலும் சரி, தொலைக்காட்சியின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் பார்த்து கொண்டிருப்பவர்களாக சரி, நம்ம எல்லாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் என்ன என்ன நினைக்கிறாரோ அந்த எண்ண எண்ணத்தை பூர்த்தி செய்கின்ற விதமாக நம்முடைய செயல்பாட்டில் அதை நாம் காட்ட வேண்டும் என்று சொல்லி.